ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற T20 மற்றும் ஒருநாள் போட்டிக்கான தொடரில் வந்து தமிழக வீரரான நடராஜன் திரும்ப அணியில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்திய அணி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிரான 3 டெஸ்ட் போட்டியிலையும் சொந்த மண்ணில் வந்து தோற்று ஒயிட் வாஷ் வந்து ஆனாங்க. அதனைத் தொடர்ந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபிலையும் ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா 1-3 அப்படிங்கிற கணக்கில் இந்தியா வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இதன் விளைவாக இப்போதைக்கு வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போவதற்கான வாய்ப்பும் இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. போக முடியாது, கம்மின்னு சொல்கிறத விட போக முடியாது. போவதற்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஆஸ்திரேலியா நம்ம இலங்கைக்கு அணிக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டியில் வந்து தோக்கணும். தோத்தா மட்டும் வந்து பத்தாது. ஆஸ்திரேலியா 2 கேமில் தோத்தா கூட அவங்க தான் ஃபைனல் வந்து போவாங்க. ஒருவேளை ஆஸ்திரேலியா வந்து தோக்கிறது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அந்த பனிஷ்மெண்ட்டு, அதாவது வந்து பால் போடுறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஃபைன் போடுவாங்க, அதில் புள்ளிகளை வந்து குறைப்பாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. பட் ரொம்ப அரிதாக ஏதோ ஒரு மேஜிக் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்தால் மட்டும்தான் தற்போதைக்கு இந்திய அணியால் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு வந்து போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சூழலில் தான் இப்போ வந்து இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஸ்குவாடில் வந்து தமிழக வீரரான நடராஜனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நிறையா வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடில் வந்து மிஸ் ஆகுறாங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து இடம் பிடிச்சி ஆடி ஓரளவுக்கு வந்து நல்லா பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த jaiswal பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆடலை. அவர் இன்னும் வந்து ஒரு நாள் போட்டி தொடரில் வந்து டிபியூட் பண்ணவே இல்லை. இப்போ அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து நீக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி சுப்மன் கில்லுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு வந்து கொடுக்கல. rohit sharma மற்றும் virat kohli இவங்களுக்கும் வந்து T20யில் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க ஆல்ரெடி T20யில் வந்து ரிட்டையர்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஜடேஜாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. ODI cricket டில் இவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்கும். இப்போதைக்கு வந்து T20யில் பார்த்தீங்கன்னா இளம் வீரர்கள் கொண்ட ஒரு படை தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ருதுராஜ் கெய்க்வாட், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், ஜித்தேஷ் சர்மா, ரமன்தீப் சிங், அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா இவங்களுக்கெல்லாம் வந்து இடம் வந்து உறுதியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவங்கெல்லாம் வந்து T20யில் மட்டும் இல்லாமல் ODI ஸ்குவாட்லையும் வந்து அணியில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ் வந்து ODIயில் ஆடும்போது சில வீரர்கள் வந்து பெஞ்சில் உட்கார்ற மாதிரி வந்து இருக்கும். இப்போ வந்து ருத்ராஜ் மற்றும் சஞ்சு 2 பேருக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. 2 பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் இவங்க 2 பேரில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஆனால் வந்து T20யில் இப்போ பார்த்த எல்லாருமே வந்து ஆடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்க அப்படின்னா நடராஜன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி இவங்க 2 பேரும் T20 மற்றும் ODI 2 விதமான ஸ்குவாட்லையும் வந்து அணியில் வந்து இடம் பிடிச்சி ஆடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட்டில் வந்து படுதோல்வி அடைஞ்ச பிறகு நிறைய முன்னாள் வீரர்கள், இந்திய வீரர்கள் வந்து என்ன ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க அப்படின்னா பவுலிங்கை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், பும்ரா மட்டும் வந்து நம்பி இருக்கக்கூடாது, பும்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இன்னும் ஒன்று ரெண்டு பவுலர்ஸ் வந்து அணியில் வந்து இருக்கணும். குறிப்பாக இடதுகை பவுலர்ஸ்க்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். இடதுகை பவுலர்ஸ் இல்லாதது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கல் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ அதை வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு தான் நடராஜனுக்கு ODI மற்றும் T20 ஸ்குவாடில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போ வந்து குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்ஜுரி வந்து ஆகி சர்ஜரி வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து சஹாலும் வந்து அவருடைய மனைவியோட வந்து கருத்து வேறுபாட்டில் வந்து இருக்கார். இப்போ இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி வந்து வருண் சக்கரவர்த்திக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. அவரும் வந்து ரீசெண்ட் டைமாக நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வருண் சக்கரவர்த்தி பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா இன்னும் ஒரு 4-5 வருஷத்துக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு பவுலராக இருப்பார் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. நன்றி.